ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கிய நிலையில் முதல் ஆளாக தேர்தல் மன்னன் பத்மராஜன் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்ய நேரம் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று முதல் ஆளாக முதலில் சுயேச்சையாக தேர்தல் மன்னன் பத்மராஜன் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதேபோல் கோவையை சேர்ந்த நூர் முகமது என்பவர் தனி வேட்பாளராக மனு தாக்கல் செய்தார். அவர் இறுதி சடங்கு செய்வது போல சேவண்டி, சங்கு, பால் ஆகியவற்றை கொண்டு வந்து பாலை கீழே ஊற்றியதால் பரபரப்பு நிலவியது. தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நூதன முறையில் வேட்புமனு தாக்கல் செய்வதாக அவர் கூறினார். வரும் ஜனவரி பதினேழாம் தேதி மனு தாக்கல் செய்ய கடைசி நாளாகும். மறுநாள் பதினெட்டாம் தேதி மனுக்கள் பரிசீலனை செய்யப்படும். மனுக்களை திரும்பப் பெற இருபதாம் தேதி கடைசி நாள். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவும் பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற உள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் இரண்டாவது முறையாக ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. ஏற்கனவே போட்டியிட்ட காங்கிரஸ் இம்முறையும் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதினேழாம் தேதிக்கு பிறகு தேர்தல் பரப்புரை சூடுபிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.